நம்ம முத்து ஒரு ஐடியா பண்றாரு. இவங்க சட்டப்படி நடந்தா நம்மளும் சட்டப்படி போய் அவங்க கிட்ட கேட்டிருக்கலாம். ஆனா இவங்க வேணும்னே இந்த பூக்கடையை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு லஞ்சத்தை கொடுத்து உண்மையை வரவழைக்கிறதுக்கு முத்து பாக்குறாரு. அதனால செல்வத்துக்கிட்ட 10,000 லஞ்சத்தை கொடுத்து அங்க போய் பேசுறாங்க. அவரும் லஞ்சத்தை வாங்குறாரு. அந்த நேரம்னு பார்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரி வந்து, ஏப்பா இந்த கோயில்ல லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு தெரியாதா, லஞ்சம் போய் வாங்குறேன், அதான் உனக்கு கவர்மெண்ட் மாசம் மாசம் சம்பளம் கொடுக்குதுல்ல, அது பத்தலையா உனக்கு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்போ உடனே சார் நான் சத்தியமா லஞ்சமெல்லாம் வாங்கல சார் அப்படின்னு சொன்னதும், இவன் பொய் சொல்றாங்க சார், லஞ்சம் வாங்கினதை நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு செல்வம் காட்டுறாரு. இதை பார்த்ததுமேன்ட்டு ஆபீசர் கோபப்பட்டு, அப்ப இந்த கோயில்ல நடக்கிற ஊழல்கள்ல நீ தான் பொறுப்பா அப்படிங்கிறாங்க. சார் இந்த கோயில் வாசல்ல தங்கச்சி கடை வச்சிருந்தாங்க, இங்க கடை வச்சிருந்தா மாசம் மாசம் எனக்கு நீ தனியா காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், அது இல்லாம கார்பரேஷன்காரவங்கள்ட்ட சொல்லி இவங்க வந்து தரம் இல்லாத தேங்காய் வாழைப்பழம் இதை விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க கடையவே எடுக்க வச்சுட்டாங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா மீனா கையெழுத்து வாங்கிட்டு வந்ததை காட்டுறாங்க. இங்க பாருங்க சார், இந்த கோயில்ல ரெகுலரா வரவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, எங்க அம்மா அப்படி குவாலிட்டி இல்லாததை விற்கவே மாட்டாங்க அப்படின்னு காட்டுறாங்க. அதை பார்த்ததுமேன்ட்டு ஆமாப்பா அவங்கள தாராளமா கடையை வச்சுக்க சொல்லுங்க அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறமா தான் எங்க மீனாவும் நம்ம வண்டி எடுக்க போலாம் அப்படின்னு வண்டி எடுக்க போறாங்க. அங்க போய் பார்த்தா வண்டி இல்லை. இதை பார்த்ததுமே மீனாவுக்கு சந்தேகமா வருது. என்னடா நம்ம வாழ்க்கையில ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி அழுகலான்னு போறாங்க. அப்போதுக்குன்னு பார்த்து இங்க நம்ம ஆளு சீதாவை கூட்டிட்டு வராரு நம்ம அருண். வந்ததுமேன்ட்டு மீனா அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்ததும், என்னாச்சுங்க ஏங்க அழுகுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இப்ப எங்க அம்மா கடையை ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் நான் போய் ஸ்கூட்டி எடுத்துட்டு வரலான்னு போனேன், அங்க என் ஸ்கூட்டியவே காணோங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சீதா இருந்துகிட்டு, நீ ஒன்னும் கவலைப்படாதக்கா, அருண் வந்து உனக்கு சரியானதா எடுத்து தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அருண் கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அருணும் ஐயே இவங்க ஸ்கூட்டியா, தொலைஞ்சா தொலையட்டும், இவங்களுக்கு நம்ம எதுக்காக கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப உடனே சீதா இருந்துகிட்டு, என் புருஷன் இன்னும் 10 நிமிஷத்துல இந்த ஸ்கூட்டி இருக்கிற இடத்தையே கண்டுபிடிச்சிருவாரு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அப்படி சின்சியர் போலீஸ் ஆபீசர் அப்படின்னு அவங்கள பத்தி ரொம்ப பெருமையா பேசவும், ஐயோ இவ வேற நம்மளை பெருமையா பேசுறா, அப்ப நம்ம கொஞ்சம் நல்லதான நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மீனா, எல்லாத்தையும் நான் சீக்கிரமே கண்டுபிடிச்சிடுறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பாவும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அமைதியா இருக்காங்க. அப்பா அருண் பாத்தீங்கன்னா இந்த வண்டி எங்கே நிப்பாட்டிருந்தீங்கன்னு கேட்டு அங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறாங்க. அப்போ உடனே கொடுக்க முடியாதுன்றாங்க. அங்க பாருங்க, நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், என்கிட்டயே கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்களா, அப்ப அந்த வண்டியை எடுத்து வச்சது நீங்க தானா அப்படின்னு அவங்க மேல வழியை போடுறாங்க. என்னங்க சார் சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்கலன்னு சொன்னமோ வழியை என் மேல திருப்பி போடுறீங்களா, உங்களோட மிரட்டலுக்கு அஞ்சுற ஆள் நான் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. மிரட்டலுக்கு அஞ்சுற ஆள் நீங்க கிடையாதா, அப்புறம் எப்படிங்க சார் இங்க இருந்தது காணாம போச்சு அப்படின்னு சொன்னதும், இந்தாங்க பிடிங்க இந்த சிசிடிவி கேமராவை அப்படின்னு காட்டுறாங்க. அதை பாக்குறாங்க நம்ம அருண். அதை பார்த்தா ஒரு டெம்போல இது ஏற்றிட்டு போகிறாங்க. அந்த டெம்போ நம்பரை மட்டும் வச்சு எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அருண் பார்த்தீங்கன்னா அதை வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டு இந்த டெம்போ ஓனர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த ஓனரும் கிடைச்சிடுறாங்க. அங்கே போய் ரெண்டு தட்டு தட்டி அந்த டெம்போ ஓனரை ரெண்டு தட்டை தட்டுனனால அவரும் முழு உண்மையும் சொல்லிடுறாரு. எனக்கு தெரியாதுங்க சார், ஃபர்ஸ்ட் ஒரு அம்மா கடையை க்ளோஸ் பண்ணுன்னு சொன்னாங்க, அதனால கடைக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அடுத்து இந்த ஸ்கூட்டியை எடுன்னு சொன்னாங்க, அதாங்க சார் எடுத்தோம், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவங்க ஃபோன் கால்லையே தான் பேசுவாங்க, நேரில் அவங்க மூஞ்சியையும் பார்த்தது கிடையாது, அவங்க பேரு கூட என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, என்ன சொல்கிறீங்க, எல்லாமே ஏதோ ஒரு விசித்திரமாகவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, சரி உங்களை நான் ஏதாச்சும் ஒன்று பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த ஃபோன் நம்பரை மட்டும் வாங்கிக்கிறாங்க. வாங்கினதுக்கு அப்புறமா எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க மீனா, உங்களோட வண்டியை எடுத்துட்டு போனது கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டேன், ஐயோ டெம்போவில் எடுத்துகிட்டு போயிருக்காங்களாம், இந்த கடையை யார் க்ளோஸ் பண்ணாங்களோ அவங்களே தான் உங்கள் வண்டியையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உடனே மீனா முத்துக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு முத்து இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதும், நீ வேற மீனா, அவன் பொய்யை கூட சொல்லுவான், அவனை கொஞ்சம் முழுசாக நம்பாத, கொஞ்சம் அறகுறையாகவே நம்பிரு அப்படின்னு சொன்னதும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட விருப்பம், அதை சீக்கிரமாக என்னோட ஸ்கூட்டியை மட்டும் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சீதா கிட்ட ஃபோன் பண்ணி ரொம்ப பெருமையை பீத்திக்கிறாரு. இங்கே பாரு சீதா, உங்கள் அக்காவோட ஸ்கூட்டியை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே அருண் பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை எடுத்து ஃபோன் பண்ணி பார்த்தா அது ரோகிணியோடது போகுது. ரோகிணிக்கு பொண்ணா எடுக்கவே மாட்றாங்க. அடுத்து சிந்தாமணிக்கு பண்ணமோ சிந்தாமணி எடுத்துடுறாங்க. ஹலோ யாருன்னு சொல்லி கேட்கவும், நீங்க யாரு, நான் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொன்னதும் பயப்படுறாங்க நம்ம சிந்தாமணி. ஒருவேளை இவங்க தான் நம்மளை மாட்டி விட்டுட்டாங்களோ அப்படின்னு சொல்லி, சொல்லுங்க சார், ஆமா எதுக்காக நீங்க கடையை க்ளோஸ் பண்ணீங்க, அதை விட்டு இங்க ஸ்கூட்டியை வேற எடுத்துட்டு வர சொல்லியிருக்கீங்க, என்ன அடியாட்களை வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொன்னதும், இல்லைங்க சார், நாங்கள் ஒன்றும் அப்படி கிடையாது, நாங்கள் சுயமாக சம்பாதிக்கிறோம், எங்களை பார்த்து அப்படி கேட்டுட்டீங்க, நாங்கள் எதுக்காக சார் அடியாளை வச்சு சம்பாதிக்க போகிறோம், எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க சார் அப்படிங்கிறாங்க. இப்போ சம்மந்தம் இல்லைன்னா நீங்கள் எதுக்காக இப்படிலாம் பண்ண போறீங்க, இங்கே பாருங்க போலீஸ்க்கு தண்டனை கண்டிப்பாக நான் வாங்கி கொடுத்துருவேன், என்கிட்ட இருந்து நீங்கள் மாட்ட திருந்த விதே ஆக முடியாது, என் பார்வை என்னைக்கும் நான் அப்படி பார்த்து உங்களை கண்டுபிடிச்சு கொடுக்குறேன் பாருங்க, மரியாதையாக நீங்களா உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா தண்டனை கம்மியாகும் அப்படின்னு சொல்லவும் அப்பையும் அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால இங்கே அருண் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே எடுத்துட்டு போயிடுறாரு. அங்கே போனதுமேட்டு, இங்கே பாருங்க சார், உங்களோடது நீங்கள் தான் அரெஸ்ட் பண்ணீங்க, நீங்கள் தான் அந்த கடையை எடுக்க சொன்னீங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இதில் இருக்குது, அதுவும் இல்லாமல் நீங்கள் பண்ண விஷயம் எல்லாமே கொஞ்சம் நஞ்சம் இல்லை, மொத்தமாகவே எங்களுக்கு தெரியும், அதோட காப்பி தான் இது அப்படின்னு ஒவ்வொன்றையும் எடுத்து காட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு கோவப்பட்டுட்டு, என்ன எல்லாமே இங்கே இருக்குது, அப்போ நமக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் வேலை செய்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அருணும் வந்துடுறாரு. அருண் இங்கே வர்றதை பார்த்துக்கிட்டு இருந்தது இங்கே சீதா இருந்துக்கிட்டு, ஏங்க கண்டுபிடிச்சிங்களா இல்லையான்னு ஃபோன் பண்ணும்போது, சீதா யாரோ நல்லா வாட்ச் பண்ணுறாங்க நீங்கள் பண்ணுற எல்லா விஷயத்தையும், அதனால தான் ஒன்று விடாமல் ஒன்று அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது உங்களோட விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒவ்வொன்றையும் தெளிவாக காய் நகர்த்துறாங்க நம்ம ரோகிணி. அதுக்கப்புறமா போலீஸ் வீச்சிலேருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிறது உண்மைதானே. அதே மாதிரி ரோகிணி பண்ணுறத ஒவ்வொரு விஷயத்தில் இருந்தும் இவர் ஏதோ ஒரு க்ளூ கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா தான் ரோஹிணி கிட்ட போய் கேட்குறாங்க, ஏ ரோஹிணி இந்த நம்பர் உங்களோடது தானே அப்படின்னு சொல்லி கேட்டதுமேன்ட்டு, ஆமாங்க, ஆனால் அது எப்படி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இது நீங்களும் சிந்தாமணியும் சேர்ந்து பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும், சார் நான் எதுக்காக சார் அதை பண்ண போகிறேன் அப்படின்னதும், ஏன் குடும்பத்தில் உங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இருந்திருக்கலாம்ல, அதுக்காக கூட நீங்கள் மீனாவை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக இப்படி பண்ணலாம்ல, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க, வருத்தப்பட்டால் மட்டும் இல்லை பின்னாடி பிரச்சனை ஆகிடும், நான் சொல்கிறத சொல்லிட்டேன், இதுக்கு மேலேயும் உங்களோட விருப்பம், அந்த ஸ்கூட்டியை கொண்டு வந்து கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூட்டிக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஸ்கூட்டியை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா அந்த ஆட்களும் ஸ்கூட்டியை கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. இவரும் அப்படியே கெத்தாக போய் சீதா கிட்ட, இங்கே பாத்தியா சீதா, உங்கள் அக்காவோட ஸ்கூட்டி அங்கே பிடிச்சி இங்கே பிடிச்சி ஸ்கூட்டியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியுங்க நீங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளுன்னு, உங்களோட திறமைக்கு நீங்கள் இங்கே இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, நீங்கள் அப்படி ஒரு தைரியமான ஆள், உங்களை மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு தெரியுது, மற்றவங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உடனேன்ட்டு மீனாவுக்கு கால் பண்ணி, மீனா உங்களோட ஸ்கூட்டி கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி மீனாவையும் ஸ்கூட்டியை பார்க்க வர சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே சிந்தாமணியை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து இவங்க தான் கடையை வந்து எடுக்க சொன்னவங்களும் ஸ்கூட்டியை திருட சொன்னவங்க அப்படின்னு ரெண்டு பேர் அவங்க மேலே பழியை போட்டு எங்கள் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடுறாங்க. ஸ்கூட்டி கிடைச்ச சந்தோஷத்தில் மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ தெரியும் மீனா சொல்கிறாங்க, எனக்கு அப்பயே கொஞ்சம் டவுட்டுங்க, ஏன்னா நான் எப்போ இந்த புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்பயேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு எதிரிங்க கூட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே இவளுக்கு குடைச்சல் கொடுத்தா இவ கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிருவா, அதனால மெயின் மேட்ருக்கே நம்ம போயிடலான்னு மெயின் விஷயத்திலேயே தலையிட்டுட்டாங்க. எங்கள் அம்மா எங்கள் தம்பி அப்படின்னு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல, அதுக்காகத்தான் இவங்க இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அப்போ இவங்க பேசுறது சரியா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் திட்டிக்கிட்டு இருக்கும்போது தான் இவங்களும் ஒரு வார்த்தை பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, அவங்க இவங்க மட்டும் இல்லை எல்லாருமே கூட்டு சேர்ந்து தான் உங்களை இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை எனக்கு சிந்தாமணி மேலே தான் ரொம்ப நாளாக டவுட்டு, ஏன்னா நான் வளர்றது சிந்தாமணி ஒரு ஆளை தவிர வேறு யாருக்குமே பிடிக்காம இல்லை, எல்லாருமே என்னோடய வளர்ச்சியை ஒன்றுமே சொல்லலை. ஆனால் சிந்தாமணி மாதிரி ஒரு ஆள் என் கூட வந்து என்னோட போட்டி போடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் தான் இவங்க இப்படி இருக்காங்களோ தெரியல. இங்கே பாரு சிந்தாமணி, நானும் பல தடவை சொல்லிட்டேன் என்னோடய வழியில் நீ குறுக்கிடாதேன்னு. ஆனால் நீ சொன்னால் கேட்க மாட்டேங்கிற. என் வழி தனி வழி. நீ எல்லாம் வந்து சீன்ற அளவுக்கு நான் ஒன்றும் அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது, சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் இங்கே மீனாவும் தன்னோட ஸ்கூட்டியை வாங்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ சிந்தாமணி அருணை கூப்பிட்டு வச்சு, சார் உங்களுக்கு வேணும்னா ஒரு 10,000 கொடுக்குறேன், என்னை வெளியே விட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏமா கிரிமினல் வேலை பண்ணிட்டு தான் நீ உள்ளேயே வந்திருக்கிற, இங்கேயும் வந்து எனக்கே லஞ்சம் கொடுக்குறியா? லஞ்சம் கொடுத்து என்னையே விலைக்கு வாங்கலான்னு பார்க்குறியா அப்படிங்கிறாங்க. என்னை பற்றி இன்னும் உனக்கு தெரியலம்மா அப்படின்னதும் உடனே சிந்தாமணி இருந்துக்கிட்டு, என்னை பற்றி தான் உங்களுக்கு தெரியல, நான் யார், என்னோடய பேக்ரவுண்ட் என்னன்னு. என் பேக்ரவுண்டெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே ஆடி போயிடுவீங்க ஆடி. ஏண்டா இவளை போய் நம்ம அரெஸ்ட் பண்ணோன்னு சொல்லி துடியாக துடிச்சு போயிடுவீங்க அப்படின்னு சொன்னதும், என்ன துடியாக துடிக்க போகிறாங்க, நீ பண்ணதை விடவா நான் அதிகமாக பண்ணிட்டேன். இங்கே பாருமா சிந்தாமணி, நீ மற்ற எத்தனை பேரை யாரை வேணால் என்ன வேணால் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொன்றும் சொல்லும்போது நல்லா யோசித்து செய்யணும். உன்ன மாதிரி மூளைக்கட்ட முட்டாள் கிடையாது நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் எல்லாருமே சரியாக செய்யுங்க, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் அப்படி சரியாக செய்கிற ஆளாக இருந்திருந்தா இந்த அளவுக்கு முட்டாள்தனமான முடிவு எடுத்திருக்க மாட்டீங்க. நீங்கள் சரியான முட்டாள்னு நல்லா தெளிவாக காட்டுறீங்க, அதனால தான் இப்படி முட்டாள் மாதிரி முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. யாரை பார்த்து முட்டாளுங்கிற? நான் முட்டாளா? இங்கே பாரு, உனக்கு தான் தெரியல நான் யார், என்னோடய பேக்ரவுண்ட் என்னன்னு. மற்றபடி எனக்கு நல்லாவே தெரியும் நீ ரொம்ப கேவலமான ஆளுன்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஆஃப்டர் ஆல் நீ வந்து ஒரு கைதி, உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு அப்படின்னு அருண் வீட்டுக்கு வராங்க. வந்ததுமேன்ட்டு இங்கே சீதா கிட்ட ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சீதா மீனாவுக்கு கால் பண்ணி, அக்கா எப்படியோ உன் ஸ்கூட்டி கிடச்சிருச்சு, அம்மாவோட கடையும் கிடச்சிருச்சு, இப்போதான்க்கா நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மீனா, நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எதிரிங்க அதிகமாகிக்கிட்டே போகிறாங்க, அதனால நம்ம எப்பையும் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, நம்மளும் கொஞ்சம் சூதுவாதோடு இருந்தால் மட்டும்தான் பொழைக்க முடியும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க.